தீண்டத்தகாதவர்கள் நாசிக்கில் உள்ள காலாராம் கோவிலில் பிரவேசிக்க வேண்டும். மேல்ஜாதிக்காரர்கள் தடுத்தால் சத்தியாகிரகத்தில் இறங்குவோம்.
நாயக், தீண்டத்தகாதவர்களுக்கு ஆலய பிரவேசத்தை விட அரசியல் உரிமைதான் முக்கியம்.
போராட்டத்திற்கு நீங்கள் தலைமை மட்டும் தாங்குங்கள், மற்றவை எங்கள் பொறுப்பு.
நல்லது பாபுராவ். சத்தியாகிரகத்தை பற்றி காலாராம் கோயில் தர்மகர்த்தாக்களுக்கு ஒரு முன்னறிவிப்பு அனுப்பிவிடுங்கள்.
தீண்டத்தகாதவர்களுக்கு பத்திரிகை மூலம் நாம் அளிக்கும் பதில் எச்சரிக்கை படிக்கிறேன், கேளுங்கள். கோஹினூர் ஆசிரியர் ஸ்ரீ நாராயண காட்கில் அவர்களுக்கு. காலாராம் கோவிலின் தர்மகர்த்தாக்கள் அந்த கோவிலின் உரிமையாளர்கள் அல்ல. ஆண்டாண்டு காலமாக வழக்கத்திலிருந்து வரும் பழக்கத்தை மாற்ற அவர்களுக்கு உரிமை இல்லை. கோயிலை நிர்மாணித்த நாளிலிருந்து எங்கள் முன்னோர்களும் அவர்கள் வழியில் நாங்களும் தான் இந்த கோவிலுக்கு அர்ச்சகர்களாக இருந்து வருகிறோம். எங்களிடம்தான் கோவிலின் முழு அதிகாரமும் வழங்கப்பட்டிருக்கிறது. இல்லாத உரிமையை கொண்டு தர்மகர்த்தாக்கள் தீண்டத்தகாதவர்களை கோவிலுக்குள் அனுமதித்து கோவிலின் புனிதத்துக்கு களங்கம் ஏற்படுத்தினால் நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம்.
சீக்கிரம் கதவை இழுத்து மூடுங்கள்.
आलय प्रवेशத்தில், ஆலய பிரவேசத்தில் बाबासाहेब आंबेडकराला अव आमच्या कुल दैवताला आणि मग महात्मा ज्योतिबा फुल्याला आणि तसंच छत्रपती श्री शाहू राजाला.
மாவட்ட நீதிபதியின் ஆணையால் கோவிலின் எல்லா கதவுகளையும் மூடிவிட்டார்கள்.
ஆலய பிரவேசத்தில் நமக்கு இருக்கும் உரிமையை நாம் நிலைநாட்டியே ஆக வேண்டும். இதற்கு சத்தியாகிரகத்தை தவிர வேறு வழி இல்லை. பௌராவ், 4 வாயில்களிலும் நம் ஆட்களை நிறுத்து. சரி, நான் சொல்வதை கேள். கோயில் கதவு திறந்தவுடன் முதலில் நம்ம ஆட்கள் தான் நுழைய வேண்டும்.
में। जो सुख पायो राम भजन में, जो सुख पायो राम भजन में, सो सुख नाही अमीरी में। मन लागो मेरो यार फकीरी में, मन लागो मेरो यार फकीरी में।
டாக்டர் அம்பேத்கர், கோவில் வாசலை அடைத்து மக்களை போகவிடாமல் தடுப்பது பெரிய குற்றம் என்று உங்களுக்கு தெரியாதா?
குற்றம்தான் மிஸ்டர் கோடான்.
இப்போது ஊரடங்கு சட்டம் பிறப்பித்து இங்குள்ளவர்களை அப்புறப்படுத்தினால் நீங்கள் என்ன செய்வீர்கள்?
நாங்கள் எங்கள் உரிமையை காக்க எந்த சூழ்நிலையிலும் போராடுவோம்.
डाली छेड़ू ना पत्ता छेड़ू ना कोई जीव सताऊं, पात पात में प्रभु बसत है पाई शीस नवाऊं।
தேர் இழுக்கும் விஷயத்தில் உங்கள் திட்டம் என்னவென்று எங்களுக்கு தெரிய வேண்டும்.
ரதத்தை இழுப்பதில் தீண்டத்தகாத நாங்களும் கலந்து கொள்வோம். மேலும் ரதத்தில் உள்ள மூர்த்திக்கு நாங்களும் பூஜை செய்வோம். இதுதான் எங்கள் கோரிக்கை.
உயர்ஜாதி இந்துக்கள் தேரை கோவில் வாசலிலிருந்து 10 அடி தூரம் இழுத்துக் கொண்டு வருவார்கள். அதுவரை நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். அதன் பிறகு நீங்களும் அவர்களோடு சேர்ந்து கொண்டு தேரை இழுத்துக் கொண்டு போகலாம். இந்த முடிவு உங்களுக்கு சம்மதமா?
சம்மதம்தான்.
और क्या रंग चढ़ाऊं।
कहत कबीर सुनो
கெய்க்வாட், ரதத்தை இழுப்பதற்கு 50 பேரை கூப்பிடுங்கள்.
5000 பேரில் 50 பேரை மட்டும் எப்படி?
நல்ல பலசாலிகளாக பார்த்து தேர்ந்தெடுங்கள். தேரை இழுத்துக் கொண்டு ஓடுகிறார்கள். போங்கள், பிடியுங்கள், பிடியுங்கள்.
விடாதீர்கள்.
தாக்குகிறார்கள், நிறுத்துங்கள்! அவர்கள் கல்லால் அடிக்கிறார்கள்.
டாக்டர் சாஹிப்பை அடிக்கிறார்கள், காப்பாற்றுங்கள்!
தூக்குங்கள், பிடிங்கள். நீதிபதியின் நடவடிக்கையும் போலீசாரை திரும்ப பெறப்போவதாக கூறும் மிரட்டலும் உரிமைக்காக போராடிக் கொண்டிருக்கும் நமக்கு இந்த அரசாங்கம் எதுவும் செய்யப்போவதில்லை என்பதை தெள்ள தெளிவாக காட்டுகிறது. இந்த அரசாங்கத்தால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை. நாசிக் நீதிபதியின் அறிக்கையில் எனக்கு கொஞ்சமும் உடன்பாடு இல்லை. ஆகையால் உண்மையை விளக்கி நடந்ததை நடந்தபடி ஒரு அறிக்கையாக எழுதி நான் கவர்னருக்கு அனுப்பியுள்ளேன்.
டாக்டர் அம்பேத்கர்.
எஸ்.